SPT Farm சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ஹெவி சைஸில் ஒரு HF மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். மாட்டுக்கான பேக் வெயிட்டு, மாட்டுக்கான உடல் அமைப்பு, மாட்டோட எலும்பு கணம், இது எல்லாமே பார்க்கும்போது சும்மா ஹெவியாக இருக்குங்க. நல்லா ஆவரேஜான உயரத்தில், நல்ல ஹெவி பாடி அமைப்பில், நல்ல அகல பேக் வெயிட்டில் சரியான உடற்கட்டு அமைப்பு கொண்ட மாடுங்க. குறுங்கால் மாடு, நல்ல நீள அகலத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. 25 லிட்டர் கறவை வரும் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். கண்டிப்பாக 20க்கு தோக்காது, 20லேருந்து 25 லிட்டர் டெஃபினட்டாக கறக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. ஹெவி சைஸான மாடுங்க, நல்லா மடி எடுத்திருக்கக்கூடிய மாடுங்க. இன்னமும் செம்மையாக மடி எடுக்கும் அப்படின்றாங்க. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நான் பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு 10 நாட்கள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட முகலட்சணம் அவ்வளோ அற்புதமாக இருக்குது. நல்லா லக்ஷ்மி கடாட்சமான முகலட்சணம். ஹெவி சைஸான மாடு, ஹெவியான கறவை வரக்கூடிய மாடு. மாடு நல்ல அகல பாடியில் இருக்கக்கூடிய மாடுங்க. சும்மா வெயில் கிளைமேட்டில் நல்லாவே தாங்குங்க. சும்மா நெருப்பு மாதிரி இருக்க. முதுகு மேலே ஒரு ஆள் படுத்துக்கலாம் போல், அந்த அளவுக்கு நல்ல முதுகு அமைப்பு கொண்ட மாடு, நல்ல முகலட்சணம் கொண்ட மாடு, குறுங்காலில் நல்ல சரியான காம்பு அமைப்பு கொண்ட மாடு. இந்த மாட்டோட ஈத்து பொறுத்த அளவில் மூன்றாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி பக்கத்தில் தாலுகா ஆஃபீஸ் பக்கத்துலேயே மாடு விற்பனைக்காக இருக்குது அப்படின்னு சொல்கிறாருங்க. அதாவது தாலுகா ஆஃபீஸ்லேருந்து ஒரு கிட்ட நடந்து போகிற தூரத்தில் தான் மாடு விற்பனைக்காக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. மாட்டின் உரிமையாளர் நம்பர் நேரடியாக வீடியோலேயே கொடுத்துருக்கேன். டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய நம்பர் தான். அவரை தொடர்பு கொண்டு பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நேரில் வந்து பார்த்தோ இல்லை நீங்கள் வந்து வீடியோ கால் மூலயமாவோ கூட மாட்டை தாராளமாக தேர்வு பண்ணிக்கலாம். மாட்டுக்கான விற்பனை விலை என்ன ஏது அப்படின்றத நீங்கள் மாட்டின் உரிமையாளரே தொடர்பு கொண்டு பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.